கண்டிப்பாக இப்போ பெண்களுக்குனா நகைனா ரொம்ப பிடிக்கும். உம், எனக்குமே நகைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசிக்கு மேக்கிங் சார்ஜ், சேதாரம் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு செய்கூலி சேதாரம் இதெல்லாம் போட்டு ஒரு தங்க நகை வாங்கணும்னா ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது இன்றைக்கி இருக்கிற விலைக்கு. அதாவது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் twenty four twenty two carat and twenty four carat is about பத்தாயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் டச் ஆகிருக்கு. அது இன்னும் ஏறும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதாவது இப்போ வெள்ளி வாங்குறதுல வந்து நம்ம அது அது குறைச்சலாம் நம்ம எடவே போட முடியாது. வெள்ளி சார் சொன்ன மாதிரி silver is the next gold and அதோட வேல்யூ வந்து கூடிட்டே இருக்குது. அப்போ கோல்டு வந்து ஒரு ஒரு நெக் பீஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணுற இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாயிலேயே வந்து ஒரு கோல்டில் கிடைக்கும் அப்படின்னா I think it's it's a very good thing. இல்லை, ஏன்னா டிஃப்ரென்ஸே தெரியாது, இது கோல்டாக சில்வரான கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அழகாக அந்த பீஸை வந்து டிசைன் பண்ணி செல் பண்ணுறாங்க. So I think it's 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 a very good thing. அப்படி சொன்னீங்களா அங்கிள்?
அதாவது நிறைய பேர் ட்ராவலிங்கில் ஜுவல்லரியை கேரி பண்ணுவாங்க. ஜுவல்லரியை கேரி பண்ணும்போது எப்படி இதெல்லாம் ஒரு ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ வைக்கும்போது மேலே தான் வைக்கணும், எல்லாத்தையும் கையில் வச்சிருக்க முடியாது. ஸோ அது ரொம்ப சேஃப். ரெண்டாவது, கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஜுவல்லரியும் போட முடியாது. கொஞ்சம் ஜுவல்லரி எடுத்து ரூமில் வச்சுட்டு மீதி தான் போட்டு போக முடியும். அது மாதிரி இடத்துல சில்வர் ஜுவல்லரி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பயம் இல்லை, அந்த ரிஸ்க் இல்லை. அதுதான் நான் ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறது சொன்னேன்.
இப்போ நான் ஈவெண்ட்ஸ்க்கு அப்ராடெல்லாம் போகும்போது நான் கண்டிப்பாக சில்வர் ஜுவல்லரி தான் எடுத்துகிட்டு போவேன். நான் கோல்டு எடுத்துகிட்டு போக மாட்டேன். Because நம்ம ட்ராவல் பண்ணும்போது இப்போது யூஎஸ் போகிறோம், ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறோம், அப்போ நகை கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ I prefer wearing a silver jewellery. So yeah, definitely I've been wearing only fil silver jewellery by Fida <laughs> so of late. Yeah yeah
Hello hello.
என்ன ரிவ்யூ? அது அவங்கவுங்க கருத்து, பர்சனல் ஒப்பீனியன், நம்ம அது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க கருத்துக்கள் இருக்கும். கருத்து வேறு வேறுபாடுன்றது it's a very very common thing. ஒரு ஹியூமன் பீயிங்னா நீங்கள் வேறு நான் வேறு இல்லையா? ஸோ it's like that, அவ்வளோதான்.
Hello hello.
கல்யாணம் பண்ணிக்கலாமா? எப்படி? எனக்கு நீங்கள் அட்வைஸ் சொல்லுங்கள். கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன இவ்வளோ பேர் வேணான்றீங்க, எனக்கு புரியலையே. என்ன அங்கிள் கல்யாணம் வேணான்றாங்க? கல்யாணம் வேணுன்றாரு அங்கிள், வேணான்னு அவர் சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்போது நான் சொல்கிறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சதீஷ் கல்யாணம் பண்ணலையான்னு? கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குன்னு நினச்சேன். இல்லையா? கல்யாணம் ஆச்சா இல்லையா?
But ரெண்டு குழந்தை இருக்கு, கரெக்டுங்களா?
இருபத்தேழு வயசு தான் ஆகுது.
Okay,
என்ன நீங்கள் ஒருத்தரே கேட்டுட்டு இருக்கீங்க? சி, ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னும் போது, ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னும் போது, இந்த விதத்தில் வந்து ஒரு ஒரு அனிமல் க்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் இருக்குது எல்லாருக்கும். ஸோ எல் நிறைய பேர் வந்து ஒரு அனிமல்ஸை வந்து அவங்க வந்து நீங்கள் சொல்கிறது டாக் அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. So it's highly connected to human emotions. So அதை வந்து டச் பண்ணுறது I I don't really support it. Yeah, thank you. இவர் ஒருத்தர் தாங்க கேட்குறாரு, கேட்கவே விட மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுறது? நீங்கள் என் படம் சங்கராந்தி பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஸோ அடுத்த படம் தமிழ் படம் தான். ஸோ கூடிய சீக்கிரம்
question from that side, please.
வந்துடும். Okay, thank you, thank you so much. வந்துட்டே இருக்கு. யா, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டு நல்லா தெம்பாருங்க. நெக்ஸ்ட் கடை ஓப்பனிங்காக waiting.
Thank you, Miss Aishwarya Rajesh, for sparing your time amidst your busy schedule. Yeah.